எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் ஃபுல் செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் பாக்ஸ் மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio T V, local T V, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் தமிழ் டிடிஹெச் டாட் காம் மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து. நீங்கள் இன்னும் தமிழ் டிடிஹெச் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணலையா? இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்படும். நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்போம். இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி டேரெக்டாக எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
நீங்கள் தமிழ் டிடிஹெச் சார்பாக எங்ககிட்ட நீங்கள் ஓடிடி ஆஃபர்ஸாக வாங்கிக்கலாம். அதாவது Zee five, Sun Next, Disney plus Hotstar, Raj இந்த ஓடிடி எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு நூற்றம்பது ரூபா மட்டும்தான் எங்ககிட்ட ரீசார்ஜ் பண்ணும்போது. ஸோ எனி டிவைஸில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது Android device, Android mobile, smart T V O S, Android T V மற்றும் மினி கம்ப்யூட்டர், லேப்டாப் எல்லாத்துலேயுமே இந்த ஓடிடி அப்ளிகேஷனை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் பேர் உங்கள் மொபைல் நம்பரில் டேரெக்டாக ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவோம். நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ண அக்கௌண்ட்டில் நீங்கள் நாலு டிவைசஸை யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ப்ரீமியம் அக்கௌண்ட்டு. நீங்கள் இதில் ஏதாவது ஒன்று எடுத்தாலே உங்களுக்கு முந்நூறுரூபா வந்துடும். ஆனால் எங்ககிட்ட நாலுமே சேர்த்து ஒரு மாதத்துக்கு நூற்றம்பது ரூபா மட்டும்தான். ஸோ தேவைப்பட்டால் காண்டாக்ட் பண்ணுங்கள், இம்மிடியேட்டாக வாங்கிக்கலாம். வணக்கம். இப்போது ஜியோ டிவியை நீங்கள் அஃபீஷியலாக பார்த்துக்கலாம். அதாவது இந்த பாக்ஸ் நீங்கள் வாங்கும்போது இந்த சாலிடில் இந்த பர்டிகுலரான ஆண்ட்ராய்டு பாக்ஸ் நீங்கள் எங்ககிட்ட வாங்கும்போது உங்களுக்கு ஜியோ டிவி ஒரிஜினல் சாஃப்ட்வேர் எங்கள் சைட்லேருந்து பண்ணி கொடுப்போம். அதிலிருந்து நீங்கள் ஜியோ டிவி ப்ளஸ் வந்து இலவசமாகவே பார்த்துக்கலாம். இதை மொத்தமாக ரெண்டு கேட்டகரியாக நம்ம பிரிக்கலாம். அதாவது ஃபர்ஸ்ட் கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஜியோவோட ஏர் ஃபைபர் வச்சுருக்காங்க இல்லையா, ஏர் ஃபைபர் அல்லது ஒயர் ஃபைபர், ரெண்டு ஃபைபர் வச்சுருக்கவங்களும் இந்த பாக்ஸ் வாங்கி தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஜியோவோட ஃபைபர் மற்றும் ஏர் ஃபைபர் வச்சுருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களே செட்டாப் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் சேனல்ஸ், ஓடிடி எல்லாமே வந்துடும். அவங்க ரெண்டாவதாக ஒரு டிவிக்கு சப்ஸ்கிரிப்ஷனே இல்லாமல் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸ் அவங்க சூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி அவங்க சூஸ் பண்ணும்போது ஜஸ்ட்டு அவங்களோட ரிஜிஸ்டர் மொபைல் நம்பரை மட்டும் போட்டு ஓடிபி போட்டாங்க அப்படின்னா இந்த பாக்ஸில் ஜியோ டிவி ப்ளஸ் ஆனது அவங்களோட அக்கௌண்ட்டில் லாகின் ஆயிரும். எந்த ஒரு அமௌண்ட்டுமே கட்டாகாமல் நீங்கள் ஃப்ரீயாகவே பார்க்கலாம். அதாவது ஜியோ ஏர் ஃபைபர் மற்றும் ஒயர் ஃபைபர் வச்சுருக்கவங்க. இதில் உங்களுக்கு தமிழ்நாடு கேபிள் டிவியில் வரக்கூடிய லோக்கல் சேனல்ஸ் மற்றும் இலங்கை சேனல்ஸ் அஃபீஷியலாக உங்களுக்கு செய்து தரப்படும். இது எல்லாமே இந்த பாக்ஸில் நாங்கள் உங்களுக்கு தரும்போது செஞ்சு கொடுப்போம். வீடியோ ஸ்டார்டிங்கில் ரெண்டு கேட்டகரி அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஃபர்ஸ்ட் கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஜியோவோட ஏர் ஃபைபர் மற்றும் ஒயர் ஃபைபர் வச்சுருக்கவங்களுக்கு ஆஃபரை சொல்லிட்டேன். அதே மாதிரி ஜியோவோட ஏர் ஃபைபர் மற்றும் ஒயர் ஃபைபர் இல்லாதவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஜியோவோட ஏர் ஃபைபர் மற்றும் ஒயர் ஃபைபர் இல்லாதவங்க மற்ற மொபைல் நெட்வொர்க்கிலும் இந்த பாக்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் ஃபோனில் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி கூட ஒய்ஃபை கனெக்ட் பண்ணி இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிஎஸ்என்எல், ஆக்ட் இந்த மாதிரி நிறைய ஃபைபர் தமிழ்நாட்டில் இருக்குது. எந்த ஒரு ஃபைபருமே இந்த பாக்ஸில் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு லோக்கல் சேனல்ஸ், இலங்கை சேனல்ஸ் கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துரும். அது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்துடும். ஜியோவோட ஏர் ஃபைபர் மற்றும் ஒயர் ஃபைபர் இல்லாதவங்க ஜியோ டிவி ப்ளஸ்ஸை யூஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் யாராச்சும் ஜியோ ஃபைபர் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட மொபைல் நம்பர் வாங்கி நீங்கள் ஓடிபி போட்டால் மட்டும்தான் இந்த பாக்ஸில் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதாவது இந்த ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா ஜியோ டிவிக்கு மட்டும்தான். மற்றபடி லோக்கல் சேனல்ஸு, இலங்கை சேனல்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே பார்த்துக்கலாம். அதாவது உங்களோட ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் ஜியோ ஏர் ஃபைபர் மற்றும் ஒயர் ஃபைபர் யாருக்கிட்டையுமே இல்லை, எனக்கு தெரிஞ்சவங்க யாருக்கிட்டையுமே இல்லை, ஓடிபியே வாங்க முடியாது அப்படின்னா மாதத்துக்கு வெறும் நூற்றம்பது ரூபா மட்டும் எங்ககிட்ட கட்டி Sun Next, Zee five, Disney plus Hotstar, Raj இந்த மாதிரி நாலு ஓடிடி நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இரநூறு ப்ளஸ் ஃப்ரீ சேனல்ஸ் உங்களுக்கு வந்துடும். அதாவது இரநூறு ப்ளஸ் லோக்கல் மற்றும் இலங்கை சேனல்ஸ் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். இது எல்லாமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஃப்ரீ தாங்க. அதாவது ஜியோவோட ஏர் ஃபைபர் வச்சுருக்கவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம், ஜியோவோட ஏர் ஃபைபர் இல்லாதவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம், அதர் நெட்ஒர்க்கில் யூஸ் பண்ணிக்கலாம், மொபைலோட ஹாட்ஸ்பாட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஜியோ ஃபைபர் வச்சுருக்கவங்க அவங்களோட அக்கௌண்ட்டை லாகின் பண்ணி அவங்களோட சொந்தக்காரங்களுக்கு கூட இது வாங்கி கொடுக்கலாம். எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸை இந்த பாக்ஸில் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த பாக்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய். உங்களுக்கு வேணும் அப்படின்னா மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் கட்டி எங்ககிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். எங்ககிட்ட வாங்கும்போது ஃபுல் அமௌண்ட் பே பண்ணி வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம், அல்லது கேஷ் ஆன் டெலிவரி, பொருள் வந்ததுக்கப்புறம் பணம் கொடுக்கக்கூடிய வசதியும் எங்ககிட்ட இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரியும் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸை நீங்கள் எங்ககிட்ட வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மொபைல் நம்பரில் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது. ஸோ வாட்ஸ்அப்லையும் நீங்கள் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணாலும் எங்களோட டேரக்ட் வாட்ஸ்அப்புக்கு வந்து பேசலாம். எங்களோட டீம் இம்மிடியேட்டாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி இந்த ப்ராடக்ட்டை வாங்குறதுக்கு உதவி பண்ணுவாங்க. ஸோ சாலிட் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தானே இருக்கும், ரொம்பவே ஸ்லிம்மாக இருக்கும். இந்த ஸ்லிம்லெஸ்ட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல் முறையாக ஆப்டிக்கல் அவுட்புட் கொண்டு வந்திருக்காங்க. வேறு எந்த பாக்ஸ்லையுமே நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஈத்தர்நெட் போட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது ஒரு ஹெச்டிஎம்ஐ போட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக சாதாரண டிவி கனெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஏபி போட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக எஸ்பிடிஐஎஃப் அவுட், அதாவது ஆப்டிக்கல் அவுட்புட் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக ஃபைவ் வோல்ட் மட்டும் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பவர் போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸில் நீங்கள் Jio T V, local T V, Ilangai channels இந்த மாதிரி எக்கச்சக்கமான சேனல்ஸை நீங்கள் பார்த்துக்கலாம். ஜியோ டிவி அப்படின்னா சும்மா இல்லைங்க, ஜியோ டிவியோட அஃபீஷியல், அதாவது அஃபீஷியலாக ஜியோவே தரக்கூடிய ஜியோ டிவியை நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். சைடில் பாருங்கள், ரெண்டு பென்ட்ரைவ் போட்டு ஒரு மெமரி கார்டு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. டைரெக்டாக பென்ட்ரைவ் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது மெமரி கார்டு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது கீபோர்ட் மவுஸ் ரெண்டையுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு மினி கம்ப்யூட்டராகவும் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள், இமிடியேட்டாக வாங்கிக்கலாம்.